எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட கை கால் எலும்பு முறிவுகள், தோள்பட்டை மூட்டு ஜவ்வு கிழிதல், சக்கரை வியாதியினால் வரும் தோள்பட்டை இறுக்கம், கால் மூட்டு விலகல், மூட்டு வலி, முடக்குவாதம், மூட்டுவாதம், வயதான காலத்தினால் ஏற்படும் கால் எலும்பு மூட்டு தேய்மானம், பாத்ரூமில் உட்கார முடியாமை, படியேற முடியாமல் எழுந்து நடக்க முடியாமை, கால் மூட்டு ஆபரேஷன் செய்யக்கூடிய நிலையில் உள்ள பொறுக்க முடியாத கால் வலி, இடுப்பு வலி, சியாட்டிகா, ஒரு கால் இடுப்பு வலி, நாள்பட்ட தலைவலி, மூளை தண்டுவட நரம்பு தளர்ச்சி, தூக்கமின்மை, இதனால் ஏற்படும் இரத்தக்கட்டு, அடைப்பு பிரசரால் வரும் பக்கவாதம், வாய் பேச முடியாமல் கை கால் வராமல் இருத்தல், எழுந்து நடக்க முடியாமை, முதுகு தண்டுவட கழுத்து வலி தேய்மானம், சி ஃபைவ் சி சிக்ஸ் ஜவ்வு விலகல், இடுப்பு பிடிப்பு மற்றும் குதிங்கால் வலி, கால் ஆணி வைத்தியம் பார்க்கிறோம். கை நாடி முகநாடி பார்த்து வைத்தியம் பார்க்கப்படும். ஆதி தமிழரின் ஆயிரம் ஆண்டுகள் பாரம்பரியமிக்க வர்மக்கலை வைத்தியம். வாருங்கள். எலும்பு முறிவு வர்மக்கலை வைத்தியர் வெங்கட்ராமன், பழைய காவேரி பாலம் ரோடு, ஒன்பதாம் படி பஸ் ஸ்டாப், மீன்கடை சந்து அருகில், பள்ளிப்பாளையம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு அருகில். Cell nine seven double eight six seven five eight one seven eight two four eight four six three four five three.